அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தங்கமயில். நான் படிக்கிறது இஷ்ட தெய்வ வழிபாடு. முத்தை திருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்து கொருவித்து குருபன் என ஓதும். முக்கற்பர மக்கிச்சுருகின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கும் தமரரும் அடிவேண. பத்து தலைதத்தை கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்தீரில் விரவாக. பத்து தரையத்தை தடைய பச்சை புயல் மெச்சு தகர் ஒரு நாளே பச்சை தொருற தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய உத்த பரிபுர நித்தப்பர் இத்து பைரவி திக்க கொடு நடிக்க கழுதொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு பௌரிக்கு கட என ஓதும். கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புகை புக்கு பிடியென முகுது கூகை. கொட்டற்பட நட்புற்றன உரை வெட்டி பறிக்குழி இட்டு குளிகிரி குத்துப்பட வத்தும் பரவல பெருமாளே. வணக்கம்.